அன்பான நண்பர்களே, புத்த மதத்தில் நாம் அடிக்கடி கூறுகிறோம், புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுவே Triple Gem, மூன்று அரிய பொக்கிஷங்கள் என்று அழைக்கப்படுவது. புத்தர்
பரிபூரண குரு. அவர் சாதாரண மனிதர் அல்ல. 4 அசங்கையா கட்ப லட்சகாலமான பிறவிகளிலும் தானம், சாந்தம், பொறுமை, சனி அன்பு போன்ற புண்ணியங்களை செய்து பிறகு இறுதி பிறவியில் சித்தார்த்த குமாராக பிறந்தார். அனைத்து பந்தங்களையும் துறந்து கடுமையான தவங்களையும் முயற்சிகளையும் கடந்து போதி மரத்தின் கீழ் முழுமையான ஞானத்தை அடைந்தார். அந்த நாள் உலகம் ஒரு உன்னத ஆசிரியரை பெற்றது. ஆடா அனுத்தரோ சத்தா, ஒப்பற்ற குருவன் என்பதே அவரின் மகத்துவம். நாம் புத்தரை சரணமாக கொள்வது அவரது தெய்வீக உருவத்துக்காக அல்ல, அவரது உல அறிவு, கருணை, பாதை காட்டும் சக்திக்காகவே. தர்மம் உண்மையினோடு வெளிச்சம். அடுத்தது சாப் தர்மம். புத்தர் உணர்ந்த உண்மைதான் தர்மம். அதுதான் 4 அரிய சத்தியங்கள். துக்கம் உள்ளது, துக்கத்தின் காரணம் உள்ளது, துக்கம் முடியும் நிலை உள்ளது, துக்கத்தை முடிக்க பாதை உள்ளது. அட்டாங்கிக மார்க்கம் இது சித்தாந்தம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கான நடைமுறை வழிகாட்டி. நண்பர்களே, எவரும் கோபத்தால், பேராசையால், அறியாமையால் சிக்கிக் கொள்ளாமல் மன அமைதியுடன் வாழ வேண்டும் என்ற பாதைதான் தர்மம். இதற்காகவே நாம் சொல்வோம், தம்மோ ஹவ்வே ரக்கதி தம்மசாரி, தர்மத்தை பின்பற்றுபவனை தர்மமே காக்கும். இந்த சங்கம் அரி சீடர்கள். சங்கம் என்பது பிக்குகள், பிக்குணிகள். சங்கம் என்பது நிறைய சிஷ்யர்கள். சோத்தாபன்னர், சகதகாமி, அனாகாமி, அரகந்தர். அவர்கள் புத்தரின் பாதையை உண்மையிலேயே பின்பற்றி தம்மத்தில் நிலை பெற்றவர்கள். அவர்களை பார்த்தால் நமக்குள் நம்பிக்கை பிறக்கும். இந்த பாதை உண்மை. புத்தர் காட்டிய வழி செயல்படுகிறது. இதற்காகவே நாம் சங்கத்தை சரணமாக கொள்கிறோம். சுபடிபன்னோ பகவதோ சாவக சங்கோ, பகவான் காட்டிய பாதையை பின்பற்றுகிற சீடர்கள் என்ற புகழ் சங்கத்திற்கு உள்ளது. அன்பான நண்பர்களே, இவ்வாறு புத்தர், தர்மம், சங்கம் இந்த மூணும் சேர்ந்துதான் Triple Gem. எந்த செல்வமும் நம்ம காக்க முடியாது. ஆனால் இந்த மூன்று அரிய பொக்கிஷங்களே நம்மை இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்லும். ஆகையால்
நாம் எல்லோரும் மனமாறி சொல்லுவோம்.
புத்தம் சரணம் கச்சாமியுடைய புத்தரை சரணமாக கொள்கிறேன். தம்மம் சரணம் கச்சாமி என்ற தர்மத்தை சரணமாக கொள்கிறேன். சங்கம் சரணம் கச்சாமி டி தங்கத்தை சரணமாக கொள்கிறேன். இதுவே நம்முடைய உண்மையான புகலிடம். இதுவே நம்முடைய நிலையான அமைதி.